Perform your religious duties in public so that people will see what you do. If you do these things publicly, you will not have any reward from your Father in heaven.
Okay, so don't do your good deeds in front of the public. மத்தேயு 6வது அதிகாரம் 1வது இறை வார்த்தை. யாரோ ஒருத்தர் தமிழ்ல படிங்க பார்க்கலாம்.
மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் உங்கள் அறச் செயல்களைச் செய்யாதீர்கள். இதைக்குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள்.
ஓகே
இல்லையென்றால் உங்கள் விண்ணகத் தந்தையிடமிருந்து உங்களுக்குக் கைம்மாறு கிடைக்காது.
ஓகே, மக்கள் பார்க்கணுன்னு அறச்செயல்லாம் செய்யாதீங்க, நல்ல காரியத்தை செய்யாதீங்க. செஞ்சா உங்கள் விண்ணக தந்தையிடம் வந்து நீங்கள் ஏற்கனவே கைமாறு பெற்றுட்டீங்க இந்த உலகத்திலே. பரலோகத்தில் போகும்போது உங்கள் கஜானா காலியாக இருக்கும் இல்லையா? நான் நிறைய நல்ல காரியம் பண்ணேன்னு சொல்லி அங்கே மேலே போய் பார்க்கும்போது என்ன இருக்கும்? ஒன்றும் இருக்காது. அதனால் அதெல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்லி மத்தேயு 6:1 போட்டிருக்கு. மத்தேயு 5:16 யாரை படிங்க பார்க்கலாம்.
In the same way,
ம்.
let your light shine before others, so that they may see your good works and give glory to our Father in heaven.
Okay, so let the light shine upon other people so that your good deeds will be known to other people and they will glorify God ன்னு சொல்லி சொல்றார். அங்க குட் டீட்ஸ் மக்கள் முன்னால செய்யாதீங்கன்னு சொல்றாரு, இங்க குட் டீட்ஸ் செய்யுங்கன்னு சொல்றாரு. அதனால என்ன ஒரு ஜீசஸ் மாத்தி மாத்தி பேசுறாரு, கரெக்டான ஒரு டவுட் வருது. யாரோ தமிழ் ஒருத்தன் படிங்க பார்க்கலாம். மத்தேயு 5:16.
இவ்விதமாக மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்கக் கடவது.
சிக்கப்போகுது. என்ன பிரதர் பெந்தகோஸ்து பைபிள் படிக்கிற மாதிரி இருக்குது. நம்ம பைபிளா வேற பைபிளா? கேத்தலிக் பைபிள் தானே சிஸ்டர் இருக்கு?
இல்ல பிரதர், எபிரேய மொழிபெயர்ப்பு பெந்தகோஸ்து பைபிள்.
சரி சரி, ஓகே. ஸ்லோவாக நம்ம கேத்தலிக் பைபிள் படிக்க ஆரம்பிங்க பிரதர். ஓகேங்களா brother Jerry?
Okay.
Okay fine. So இப்போது இது ரெண்டுத்தையும் நம்ம பைபிள் எங்கெங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கான்ட்ரடிக்ஷன் வருதோ அதெல்லாம் நம்ம கிளியர் பண்ணணும். கான்ட்ரடிக்ஷன் கிடையாது ஆக்சுவலாக, நம்மளுக்கு கான்ட்ரடிக்ஷன் மாதிரி தெரியும். அப்படி இருக்கிறத நம்ம கிளியர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ மத்தேயு 6:1 வந்து நம்ம இன்னும் ரெண்டு வார்த்தையை தொடர்ந்து படித்தோம்னா, ஓகே, மத்தேயு 6:1 2, 3 படிக்கும்போது நமக்கு அவர் எதை குறித்து பேசுகிறாருன்னு நமக்கு தெரியும். மத்தேயு 6வது அதிகாரம், மத்தேயு 6 ரெண்டாவது வார்த்தை என்ன சொல்லுது? நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். அப்போ இங்க ஜீசஸ் எதை பற்றி பேசிட்டு வர நல்ல காரியம் சொல்லும் போது?
மத்தேயு 6வது அதிகாரத்துல ஹெல்பிங் the poor, ஆல்ம்ஸ் கிவிங்கை பற்றி பேசிட்டு வர்றார்.
Helping the poor. ஏழைங்களை உதவி
தர்மம் செய்யறதை பற்றி பேசுறார். தர்மம் செய்யும் போது நீங்க மற்றவங்க பார்க்கணும்னு செய்யாதீங்க. நீங்க செய்யற தர்மம் யாருக்கும் தெரியக்கூடாது. வலது கை செய்வதை இடது கை அறியக்கூடாது. அவ்வளோ சீக்ரெட்டா செய்யுங்க. அப்போ பரலோகத்துல உங்களுக்கு சொத்து மிகுதியா இருக்கும்னு சொல்லி சொல்றார். ஓகே, இப்போ மத்தேயு 5:16. இப்போ அங்க போய் பார்த்தோம்னா 5:15லேருந்து படிச்சோம்னா 14லேருந்து படிக்கலாம். நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள். மலை மேல் இருக்கும் நகர் மறைவாக இருக்க முடியாது. எவரும் விளக்கை ஏற்றி மரக்காலுக்குள் வைப்பதில்லை, மாறாக விளக்கு தண்டின் மீதே வைப்பர். அப்போதுதான் அது வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஒளி தரும். இவ்வாறே உங்கள் ஒளி மனிதன் முன் ஒளிர்க. அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயலை கண்டு உங்கள் விண்ணகத் தந்தையை போற்றி புகழ்வார்கள். அப்போ எப்போ நீங்க இந்த உலகத்துக்கு ஒளியா மாறுறீங்களோ அப்போ யாருக்கும் தெரியாம வீட்டில் உட்காந்துட்டு இருக்காதீங்க. வெளியில போயிட்டு என்ன பண்ணணும்? ஜீசஸ் என்ன நற்கிரியைகள் செய்தார்? பப்ளிக்கா என்னென்ன நற்கிரியைகள் ஜீசஸ் பப்ளிக்கா பண்ணார்? இயேசு கிறிஸ்து பப்ளிக்கா பண்ண நல்ல காரியங்கள் என்ன?
Miracles.
Miracles, வேற?
Preaching, miracle and chasing demons.
Casting out demons, he did miracle, he healed the people, he preached the kingdom of God. Okay, இப்போ நற்செய்தி அறிவிப்பதும் நோயை குணப்படுத்துறதும் பேயை ஓட்டுறது இதெல்லாம் நற்செய்திகள், நற்செயல்கள்.
Kingdom of God.
ஜீசஸ் பண்ண பப்ளிக்காக பண்ண நற்செயல்கள். இதை பப்ளிக்காக பண்ணணும். ஓகேயா? இதை பண்றதுக்கு நம்ம கூச்சப்படக்கூடாது. இதுதான் கடவுள் நம்ம மற்றவர்கள் ஒளிர செய்கிறார். முதல்ல நம்ம சரியாகணும், இறை வார்த்தை கேட்டு நம்முடைய வாழ்க்கையை மாற்றணும். அதுக்கப்புறம் பப்ளிக்கில் போயிட்டு என்ன பண்ணணும்? இயேசு கிறிஸ்து செய்த இந்த காரியங்களை எல்லாம் நாம் செய்ய வேண்டும். குறிப்பா உங்களுக்கு பைபிள் வேர்ஸ் வேணா யோவான் 10வது அதிகாரம் லூக்கா 7:21, லூக்கா 7:21, 22. அந்நேரத்தில் பிணிகளையும் நோய்களையும் பொல்லாத ஆவிகளையும் கொண்டிருந்த பலரை இயேசு குணமாக்கினார். பார்வையற்ற பலருக்கு பார்வை அருளினார். அப்ப ஜீசஸ் என்ன நல்ல காரியம் செஞ்சாரு? நோயை குணப்படுத்தினார், பேய்களை ஓட்டினார், பார்வையற்றவங்களுக்கு பார்வை கொடுத்தார். 22ல பார்த்தீங்கன்னா, நீங்கள் கண்டவற்றையும் கேட்டவற்றையும் யோவானிடம் போய் அறிவியுங்கள். பார்வையற்றோர் பார்வை பெறுகின்றனர், கால் ஊனமுற்றோர் நடக்கின்றனர், தொழு நோயாளிகள் நலம் அடைகின்றனர், காது கேளாதோர் கேட்கின்றனர், இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுகின்றனர். இதெல்லாத்தையும் போய் அங்க சொல்லுங்க. இப்போ ஜீசஸ் செய்த இந்த நற்செய்தியை செயல்களை நம்ம செய்யறதுக்கு கூச்சப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, செய்யணும். நற்செய்தி அறிவிக்கிறதுக்கு பயப்படக்கூடாது, கூச்சப்படக்கூடாது. சிலர் வந்து நற்செய்தி அறிவிக்கிறதுக்கு கூச்சப்படுறோம் இல்லையா? போயிட்டு ஒரு ஸ்ட்ரீட்ல, அந்த காலத்துல ஸ்ட்ரீட் மினிஸ்ட்ரின்னு ரோடு ஓரத்துல இருந்து ப்ரீச் பண்ணுவாங்க. இப்போ ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஒன்று பயம், நிறைய பேருக்கு கூச்சம், 4 பேர் கிண்டல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு? இதை ஓப்பனாக போய் செய்யணும்.
ஜீசஸ் எதெல்லாம் ஓப்பனாக பண்ணாரோ அதை நம்ம ஓப்பனாக பண்ணணும். ஜீசஸ் எங்கேயாவது யாருக்காவது பணம் கொடுத்த மாதிரி பைபிளில் இருக்கா? கஷ்டப்பட்டவங்களுக்கு பணம் கொடுத்த மாதிரி. நம்மளை கொடுக்க சொன்ன ஜீசஸ் யாருக்கும் கொடுக்காம இருந்திருப்பாரா? ஏழைங்களுக்கு நீங்கள் பணம் கொடுங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொன்ன ஜீசஸ் அவர் செய்யாமல் இருந்திருப்பாரா? செஞ்சிருப்பார் இல்லையா? ஆனால் பைபிள் எங்கேயாவது போட்டிருக்கா? அப்போ என்ன அர்த்தம்? ஏசு கிறிஸ்து பண்ணது யாரும் பார்க்குற மாதிரி பண்ணல. கரெக்ட்? அப்போ நம்ம தர்மம் பண்ணுறது மறைவாக செய்ய வேண்டும். மற்றவங்களுக்கு உதவி செஞ்சதை இன்னொருத்தர் போய் சொல்லக்கூடாது. நான் உங்களுக்கு அவ்வளோ பணம் கொடுத்தேன், நன்றி மறந்துட்டாங்க. சிலர் சொல்கிறது கேட்டு சொல்கிறாங்க இல்லையா, நான் செஞ்ச உதவியெல்லாம் மறந்துட்டாங்க, என் பிள்ளை இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன், என்னை மறந்து போச்சு. இதுவும் அதுவும் ஒன்று தான். ஸோ எந்த ஒரு நல்ல காரியங்கள் நான் மற்றவங்களுக்கு செஞ்சதை வெளியில் போய் சொன்னோம்னா பரலோகத்தில் அதுக்கு செய்த பலன் முடிஞ்சு போச்சு. நான் கஷ்டப்பட்டு இவருக்கு சொல்லி கொடுத்து அவரை ஒரு ஊழியக்காராக்குன்னு இப்போ என்னை மறந்துட்டாருன்னு என்ன அர்த்தம்? போச்சு. நம்ம எங்கே போட்ட பேங்க் டெபாசிட் நம்மளே கையிலேருந்து அங்கேருந்து எடுத்துடுறோம். ஜீசஸ் ஒரு வார்த்தை சொல்கிறார் இல்லையா, இந்த அழிந்து போகிற பொருளுக்காக உழைக்க வேண்டாம், அழியாத பொருளுக்காக உழையுங்க. இந்த பூமியில சொத்து சேர்த்து வைக்க வேண்டாம், கரப்பான்பூச்சிலாம் அரிச்சிடுவாங்க, அதனால பரலோகத்தில் சொத்து சேர்த்து வைங்கன்னு சொல்லி சொல்றார். அங்கே எதுவும் அரிக்காது. ஆனால் ஒரு விஷயம் பரலோகத்தில் சேர்த்து வைக்கிற சொத்தை அரிக்க முடியும். நீங்கள் நல்ல காரியம் செஞ்சிருக்கீங்க, பரலோகத்தில் சொத்து சேர்த்து இருக்குது. இப்போ எது அதை அழிக்க முடியும்? உங்கள் நாக்கால் அழிக்க முடியும். நீங்கள் சேர்த்து வச்ச சொத்தை வெளியில் போய் சொன்னீங்கன்னா அழிஞ்சிடும், அங்கே எரேஸ் ஆகிடும். கிளியர்? நான் சொல்ல எத்தனை பேருக்கு புரியுது? ஓகே. இதுக்கப்புறம் யார்கிட்டயா போய் நான் அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணேன், இந்த பையனுக்கு ஹெல்ப் பண்ணேன், அவங்களுக்கு எங்கள் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணேன்னு போய் சொல்லுவீங்க வெளியில். சொன்னீங்கன்னா பரலோகத்தில் கஜானா காலி. மேலே போய் பார்க்கும்போது வீடு வெறும் 4 பில்லரோடு நிற்கும். என்ன ஆண்டவரே வெறும் பில்லரோடு இருக்குது, எங்கள் சீலிங்கெல்லாம் போகலன்னா நீ கொடுத்த காசு அவ்வளோதான்பான்னு சொல்லிட்டு அவர். Praise the Lord, ஹalleluya. மேலே ஜீசஸ் என்ன பண்ணிட்டு இருக்காரு? நம்ம பில்டிங் ப்ராஜெக்ட் நடந்தது, கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருக்குது. முதல்ல நம்ம பிளாட் வாங்கிட்டோமான்னு பார்க்கணும். எவ்வளோ பெரிய பிளாட் வாங்கியிருக்கோம், ஒரு பெட்ரூமா டபுள் பெட்ரூமான்னு தெரியல. அடுத்தது அங்கே கட்டுறதுக்கு செங்கல் மண்ணில் எங்கேருந்து போகுது? அங்கே செங்கல் வச்சு கட்ட போகிறது இல்லை, எதை வச்சு கட்ட போகிறது தெரியல. நம்ம செய்கிற நல்ல காரியங்களை வச்சு தான் கட்டு வராங்க. அப்போ நம்ம செய்கிற நல்ல காரியங்கள் அளவுக்கு தான் அங்கே நமக்கு பில்டிங் கட்டப்படும். எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர், அவர் ஹெவன் விஷன் பார்த்தார் ஒரு முறை. ஒரு நாள் காலையில் போய் பார்க்கும்போது ஒரு பெரிய பேலஸில் இருந்தது பார்த்தாருன்னு சொல்லி சொன்னார் அவர். நமக்கு பேலஸ் அவுட் ஹவுஸ் எப்படி டிசைட் ஆக போகுது? நம்ம செய்கிற நல்ல காரியங்களை பொறுத்து தான் பேலஸில் இருக்க போகிறோமா இல்லை பேலஸ்க்கு அவுட் ஹவுஸில் உட்கார போகிறோமான்னு தெரியும். Praise the Lord. Okay, so அப்போ நாக்கு கேர்ஃபுல், நல்ல காரியங்களை வெளியில் சொல்லக்கூடாது. இப்போ இந்த ரெண்டு கூட டிஃப்ரென்ஸ் புரியுதா? நாம் ஒரு சில நல்ல காரியங்கள் செய்தாக வேண்டும், பப்ளிக்காக செய்யணும். ஒரு சில நல்ல காரியங்கள் மறைவாக செய்யணும். குறிப்பாக பிறருக்கு செய்கிற உதவிகள் மறைவாக செய்ய வேண்டும். கடவுளை பற்றி நாம் அறிக்கை செய்வது, ஹீலிங் பண்ணுறது, டெலிவரன்ஸ் பண்ணுறது, பேய் ஓட்டுறதுலாம் பப்ளிக்காக பண்ணணும். இல்லை இல்லை 4 பேர் பார்க்குறாங்க, இங்கே நம்ம கூச்சமாக இருக்குது, அப்படி கூச்சப்படக்கூடாது. என்னை குறித்து வெட்கப்படுபவன் குறித்து என் தந்தை முன்னால் நான் வெட்கப்படுவேன் ஆண்டவர் சொல்கிறார். சிலர் வந்து சாட்சி சொல்லுங்க, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் செய்த நல்ல காரியத்துக்கு சாட்சி சொல்லுங்கன்னு சொன்னா என்ன பண்ணுறாங்க? கூச்சப்பட்டு வர மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அதுக்கு கூச்சப்படக்கூடாது, பப்ளிக்காக வந்து சொல்லணும். Praise Lord. Is it clear? Okay.